டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை தனது 2வது புதிய கிளையை கோவை சிங்காநல்லூர் திருச்சி சாலையில் இன்று துவக்கியுள்ளது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய மருத்துவமனை கிளையை கோவை மேயர் ரங்கநாயகி திறந்து வைத்தார். டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனை தனது 2வது புதிய கிளையை கோவை சிங்காநல்லூர் திருச்சி சாலையில் இன்று துவக்கியுள்ளது. திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று புதிய மருத்துவமனை கிளையை கோவை மேயர் ரங்கநாயகி திறந்து வைத்தார். கோவை நகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர், இந்திய மருத்துவ சங்கத்தின் கோவை கிளை செயலாளர் டாக்டர் வி. சீதாராமன் ஆகியோர் உடன் பங்கேற்றனர். டிரினிட்டி மருத்துவமனை தலைமை டாக்டர் ஏ. கே. ஸ்ரீதரன், நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுனில் ஸ்ரீதர், தலைமை மருத்துவ இயக்குநர் டாக்டர் மிருதுளா சுனில் ஆகியோரின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கோவை கிளை மருத்துவ சேவை டாக்டர் ஏ. எம். மும்தாஜ் மற்றும் டாக்டர் மதுசூதனன் ஆகியோர் தலைமையில் செயல்பட்டு வருகின்றது. இதுகுறித்து டிரினிட்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி கண் மருத்துவமனையின் தலைமை டாக்டர் ஏ. கே. ஸ்ரீதரன் கூறும்போது, கோவை சிங்காநல்லூரில் 6500 சதுர அடியில் அமைந்துள்ள இந்த புதிய மருத்துவமனை அதிநவீன மருத்துவ வசதிகளுடன் 14 நர்சிங் ஊழியர்கள் மற்றும் கண் சிகிச்சை நிபுணர்கள் உள்ளனர். இதில் ஜெனரல் ஆப்தால்மாலஜி, கண்புரை, குளுக்கோமா, மெடிக்கல் ரெட்டினா, LASIK cornea சிகிச்சை, குழந்தைகள் கண் சிகிச்சை மருத்துவர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் செயல்படுகின்றன. இந்த பிரிவுகளுக்கு டாக்டர் முகமது ஷாபாஸ் கார்னியா தலைமை வகித்து செயல்படுகிறார். புதிய மருத்துவமனையின் தொடக்க விழாவை முன்னிட்டு ஜூலை 13ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை அனைவருக்கும் இலவச ஆலோசனையும், 100 நபர்களுக்கு இலவச கண்புரை அறுவை சிகிச்சையும், 400 நபர்களுக்கு இலவச கண் கண்ணாடியும் வழங்கப்பட உள்ளது என நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுனில் ஸ்ரீதர் கூறினார்.
டாக்டர் ஏ. எம். மும்தாஜ் அவர்களுக்கு மற்றும் அர்ப்பணம். இது ஒரு